வணக்கம் நண்பர்களே. பிரபஞ்சம் தரும் லாட்டரி யோகம் மிதுனம் துலாம் இப்படியும் முயற்சி செய்யலாம், ஒரு சிறிய முயற்சி மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்கிறேன். நண்பர்களே, இதில் லாட்ரி சம்பந்தமாக சில விஷயங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். இது பல பேருக்கு பிடிக்காது, சில பேருக்குத்தான் பிடிக்கும். அந்த சில பேர் லாட்ரி சம்பந்தமாக ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு சின்ன கெஸ்ஸிங் பண்ணி அதை ஒரு முயற்சி பண்ணோம்னா அதில் நமக்கு ஏதாவது ஒரு தொகை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்காக அவங்க ராசியின் அடிப்படையில் சில கிரகங்களுடைய எண்களை வந்து இதில் நான் கணிச்சு கொடுத்துருக்கிறேன். அந்த வகையில் வந்து மிதுனம் துலாம் இந்த ரெண்டு ராசிக்கு இந்த பதிவில் அந்த கெஸ்ஸிங் நம்பரை வந்து கொடுத்துருக்குறேன். இது எப்படி கெஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்த நான் இதில் சொல்லியிருக்கிறேன். தயவுசெய்து பிடிக்காதவர்கள் இந்த பதிவை பார்க்க வேண்டாம். பிடித்தவர்கள் எனக்கு விருப்பம் இருக்குதுங்க, நான் பார்க்குறேன், ஜஸ்ட் ஒரு முயற்சி இப்படியும் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணி பார்ப்போம். என்னதான் நம் கணக்கு நூறு சதவீதம் நல்லாவே நடக்கும், நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் போனாலும் கூட கடவுளுடைய அனுகிரகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ முயற்சி செய்கிறதாவது ஒரு நல்ல வழியில் முயற்சி செய்வோம், அதுக்கு மேலே முடிவை வந்து இறைவன் பார்த்துக்கிறட்டும் அப்படிங்கிறதான். இன்றைக்கும் நம்ம காணொலி வாயிலாக நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதிர்ஷ்ட தேதிகள் கொடுங்க, அதிர்ஷ்ட எண்கள் கொடுங்க. ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக எங்களுடைய க ஆசைகளை வந்து நிறைவேற்றாமல் விட்டுறாதீங்க. நீங்கள் வந்து விருப்பம் இல்லாதவர்கள் அப்படிங்கிறது அதை விட்டு ஒதுக்கிடலாம், விருப்பம் உள்ள எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதன் அடிப்படையில் நான் கணிச்சு கொடுத்துருக்குறேன். அப்போ நம்ம கணிப்பு அப்படிங்கிறது ஒரு நம்மளுடைய குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் நம்ம இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கட்டும். லாட்டரி அப்படிங்கிற விஷயம் நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றது. எத்தனையோ லட்சாதிபதிகள் எத்தனையோ கோடீஸ்வரர்கள் உருவாகிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அதன் வழியாக நிறைய பேர் நஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நஷ்டங்களை தவிர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டால், நமக்கு வந்து மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் விளையாடுற மாதிரி நமக்கான யோக நட்சத்திரங்கள், கருண நட்சத்திரங்கள், இந்த விஷயத்தை நம்ம தேடி எடுத்து நம்ம ஜாதக ரீதியாக எடுத்து வச்சு அந்த நாள் நட்சத்திரத்தில் மட்டும் முயற்சி பண்ணிக்கிட்டா நிறைய பண இழப்பீடுகள் நம்ம பண்ண வேண்டிய அவசியம் வராது. அது இல்லாமல் தினம் தினமும் உழைச்சி கொண்டு போய் அந்த பணத்தை அதில் போட்டு விட்டுட்டு எனக்கு கிடைக்கல கிடைக்கல நஷ்டம் நஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. பல நண்பர்கள் சகோதர சகோதரிகள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க தங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்காக, தங்களுக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் தான் நம்ம இருக்கிறோம், ஆனால் ஆயிரத்தெட்டு கஷ்டங்களை நம்ம தாங்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ அங்கே பார்க்குற போது சரி நம்ம நாடு விட்டு நாடு வந்துட்டோம், இந்த லாட்டரியிலையாவது நம்ம ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம், நம்மளுடைய குடும்ப பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கலாம், ஜஸ்ட் பகவான் ஒரு வாய்ப்பு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை தேடி தான் முயற்சி பண்ணுறாங்களே தவிர கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையிலலாம் முயற்சி பண்ணுறாங்களே தவிர கிடைக்காது அப்படிங்கிற நம்பிக்கையில் முயற்சி பண்ணுறதில்ல. ஆனாலும் முயற்சி பண்ணி பல நண்பர்கள் சகோதர சகோதரிகள் அந்த லாட்டரியில் நிறைய பணத்தை விட்டுட்டு கஷ்டப்படுறாங்க.
தயவு செய்து அந்த மாதிரியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு தேவையில்லாத சிந்தனைகள் அதிகமாக வளர்த்துக்கிட்டு நீங்கள் அதில் முயற்சி பண்ணுறது தவறு. உங்களுடைய யோக நட்சத்திரம் கருண நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். அந்த நட்சத்திரத்தை வந்து ஒரு நாள் கடைப்பிடிச்சு அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியான கிரக ஓரையை கணக்கிட்டு அதில் மட்டும் நம்ம விளையாண்டாலே போதுமான விஷயம். இன்றைக்கும் பல பேருக்கு அந்த கிரக ஓரையை வந்து பயன்படுத்தி அதில் போய் விளையாண்டு ஏதோ ஒரு சிறிய தொகையாவது வாங்குறாங்க. மற்றபடி வந்து மாதத்தில் வந்து ரெண்டு நாள் விளையாடுகின்ற பொழுது இருபத்தெட்டு நாட்கள் பணம் நமக்கு மிச்சம்தான். இதுதான் நமக்கு தேவை. அப்போ இதுலேயும் கூட நம்ம ஒரு முடிவு பண்ணி தான் விளையாடுறோம். ஒரு கெஸ்ஸிங், எந்தெந்த நாள் நட்சத்திரத்தில் முயற்சி பண்ணலாம், இது ஜாதகத்தில் தான் இருக்கும். இது நம்மளாக வந்து பொதுவாக சொல்லவே முடியாது. அதனால் நாம யோகத்தின் பிரகாரம் யோக நட்சத்திரத்தையும் கருணத்தின் பிரகாரம் கருண நட்சத்திரத்தையும் தேர்ந்தெடுத்து இந்த இரண்டு கிரகங்களுடைய ஓரை காலங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் விளையாடுகின்ற பொழுது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அந்த பணம் நம் கைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது நண்பர்களே. இப்போ இந்த பதிவில் மிதுன ராசிக்காரங்களும் துலாம் ராசிக்காரங்களும் ஒரு ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸிங் எப்படி பண்ணிக்கலாம், நம்ம ராசிக்கு எந்தெந்த பாவங்களுடைய கிரகங்களுடைய நம்பரை வந்து நம்ம எடுத்து கூட்டி அது என்ன தொகை வருது, இந்த தொகையின் அடிப்படையில் நாம் அங்கே நம்பர் செலக்ட் பண்ணுற போது அதே தொகை நமக்கு வந்தால் அந்த நம்பரை வந்து நம்ம செட் பண்ணலாம், அதுக்கு நம்ம போட்டு பார்க்கலாம், கண்டிப்பாக அதில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு முயற்சி. சரிங்களா? மற்றபடி தினம் தினமும் இதில் முயற்சி பண்ணி பணத்தை இழக்காதீர்கள், அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய பொருளாதாரத்தை தேடி ஓடி நம்ம கஷ்டப்பட்ட பணத்தையும் அதில் போட்டு விட வேணாம். தயவு செய்து கொஞ்சம் யோசனை பண்ணி சிந்தித்து பாருங்கள். ஜஸ்ட் இதில் ஒரு கெஸ்ஸிங் தான், ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். மிதுனம் ராசி. மிதுனம் ராசி அப்படிங்கிறது கால சக்கரத்துக்கு மூன்றாவது ராசி. இந்த ராசியினுடைய அதிபதி புதன் பகவான். அப்போ புதன் பகவான் அப்படின்னு சொன்னால் ஐந்தாம் எண் வரும். உங்கள் ராசிக்கு நேர நாலாம் இடத்தை பாருங்க. நாலாம் இடம் கேந்திரம். இது வந்து ராசி கேந்திரம், லக்ன கேந்திரம் சொல்லக்கூடியதான் அந்த ஒன்றாம் இடம். நாலாம் இடம் கேந்திரஸ்தானத்தை பாருங்க. அப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது கன்னி ராசியாக வரும். அங்கேயும் புதன் தான் அதிபதியாக வருவார். அப்போ அவரோட எண் அங்கேயும் ஐந்தாகத்தான் வருகின்றது. அப்போ அஞ்சு அஞ்சு கிடைச்சிருக்குதா? நேர ஏழாம் இடத்தை பாருங்கள். ஏழாம் இடம் அப்படிங்கிறது குரு பகவான் வீடு, நம்பர் மூணு. அதுக்கப்புறம் நேர பத்தாம் இடம் கேந்திரஸ்தானத்தை பாருங்க. மிதுன ராசிக்கு பத்தாம் இடம் குரு பகவானுடைய வீடு, அங்கேயும் நம்பர் மூணு. இப்போ அஞ்சு அஞ்சு பத்தாச்சா? மூணு மூணு ஆறு, பதினாறு ஆச்சு இல்லையா? பதினாறு. அதுக்கப்புறம் இந்த பதினாறு கூட இன்னி ஒரு ரெண்டு ஸ்தானத்துடைய அதிபதியினுடைய நம்பரை நம்ம கூட்டணும்.
மிதுன ராசிக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னு பாருங்க, சந்திரன். இவருடைய எண் ரெண்டு. மிதுன ராசிக்கு பாக்கியாதிபதியினுடைய நம்பரை கூட்டுங்க. அவர் வந்து சனி பகவான். அப்போ சனி பகவானுடைய நம்பர் வந்து எட்டு. அப்போ எட்டு ரெண்டும் பத்து. ஆல்ரெடி நம்ம கூட்டி வச்சிருக்கிற நம்பர் வந்து பதினாறு. அப்போ இந்த பதினாறு கூட பத்தை நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்பர் இருபத்தாறு வரும். இதை கூட்டினீங்கன்னா நம்பர் எட்டு. அப்போ மிதுன ராசிக்கு மேக்சிமம் எட்டாம் நம்பர் செட் ஆகும். புரியுதுங்களா? சரி, இந்த எட்டாம் நம்பர் செட் ஆகும்னா ஒரு நல்ல விஷயத்தை நம்ம யோசனை பண்ணி பார்ப்போம். மிதுன ராசிக்கு பாக்கியாதிபதியே சனி பகவான் தான். அவர் தான் காலச்சக்கரத்துக்கு லாபாதிபதி. அப்போ மிதுன ராசிக்கு நட்பு கிரகம் அல்லவா? அப்போ சனி பகவான் கொடுப்பாரா? கண்டிப்பாக சனி பகவான் கொடுத்தால் எவராலையும் தடுக்க முடியாது. ஜஸ்ட் நம்ம கிரகங்களுடைய எண்களை வச்சு தான் நம்ம மூவ் பண்ண போகிறோம். அந்த பகவான்கள் பார்த்து நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். அப்போது என்ன நம்பர் வருது பார்த்தீங்களா? இருபத்தி ஆறாம் நம்பர் வருது, கூட்டினா எட்டு வருது. ஜஸ்ட் இருபத்தாறு வந்து அப்படியே போட்டுக்கலாமா சார்? தாராளமாக போட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டு ஆறையும் கூட்டினா எட்டு தான் வரும். அதனால் இந்த முயற்சி வந்து பண்ணி பாருங்கள். மிதுன ராசிக்கு மேக்சிமம் இது செட் ஆகும். ஜஸ்ட் இது ஒரு
நல்ல கணிப்பும் கூட, ஒரு சின்ன முயற்சியும் கூட.
அதுக்கப்புறம் துலாம் ராசி. இப்போ துலாம் ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு ஏழாவது வீடு. இந்த ஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டால் சுக்கிர பகவான். இவருக்கு நேர நான்காம் இடம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வீடு. அப்போது சனி பகவானுடைய நம்பர் எட்டு. இவருக்கு வந்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது செவ்வாய். எட்டு கூட்டல் ஒன்பது, செவ்வாயினுடைய நம்பர் ஒன்பது. இவருடைய பத்தாம் இடம் அப்படிங்கிறது துலாம் ராசியுடைய பத்தாம் இடம் சந்திர பகவானுடைய வீடு. அப்புறம் கடக ராசியாக வரும்.
ராசியின் அதிபதி சந்திர பகவான், அவருடைய நம்பரு ரெண்டு.
எட்டு. இப்போ ஆறு எட்டு ஒன்பது ரெண்டு இந்த நாலு நம்பரை கூட்டணும். இந்த நாலு நம்பரையும் கூட்டணும் அப்படின்னு சொன்னால் இருபத்தஞ்சு வரும். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு கிரகங்களுடைய நம்பரை வந்து நம்ம கூட்டணும். இந்த துலாம் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனகாரகன் செவ்வாய் பகவான். அவருடைய நம்பர் ஒன்பது. இந்த துலாம் ராசிக்கு பாக்கியாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான் வருவார். அப்போ அவருடைய எண் அஞ்சு. ஒன்பது அஞ்சையும் கூட்டுங்க பதினாலு வரும். இப்போ இருபத்தி அஞ்சு கூட்டல் பதினாலு இதை கூட்டினா அப்படின்னு சொன்னால் நம்பர் முப்பத்தி ஒம்பது வரும். முப்பத்தி ஒம்பது அப்படின்றது கூட்டினா பன்னிரெண்டு வரும். அப்போ நம்மளுடைய கூட்டுத்தொகை பன்னிரெண்டு வருதுங்களா? சிங்கிளாக வச்சோம்னா மூணாம் நம்பர் வரும்.
இந்த பன்னிரெண்டை ஒன்று ப்ளஸ் மூணு கூட்டினோம்னா மூணாம் நம்பர் வரும். அப்போது எப்படி வச்சாலும் துலாம் ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால் இருபத்தஞ்சி பதினாலு கூட்டினா முப்பத்தி ஒம்பது வந்துடுது. இந்த முப்பத்தி ஒம்பது மூணு கூட்டல் ஒம்பதை கூட்டினீங்கன்னா பன்னிரெண்டு வருது. அப்போ அந்த பன்னிரெண்டு அப்படிங்கிறது ஒரு கூட்டுத்தொகை. இந்த பன்னிரெண்டையும் கூட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன் ப்ளஸ் டூ அப்படிங்கிறது மூணாம் நம்பர் வருது. அப்போ துலாம் ராசிக்காரவங்களுக்கு பன்னிரெண்டு மூணு அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். முப்பத்தி ஒம்பது வந்தாலும் எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னால் நம்ம கெஸ்ஸிங் ஓகே. இது மேக்சிமம் நல்ல பலனைத்தான் தரும். ஏன்னா ஒரு ஜாதகருக்கு கேந்திரஸ்தானங்கள் வலுவாக இருந்தால் அவங்க எப்பவுமே வீழ்ந்து போக மாட்டாங்க. ஒரு ஜாதகருக்கு தனம்பாக்கு குடும்பஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் வலுவாக இருந்துட்டா அவங்க வாழ்க்கை மேலும் மேலும் உச்சந்தான். அப்போ ஜாதகத்தில் நான்கு கேந்திரங்கள் அப்படிங்கிறது நான்கு தூண்கள் வலிமையாக இருந்தால்தான் அதற்கு மேல் கட்டப்படுகின்ற வீடு கூரை அப்படிங்கிறது போடக்கூடிய காங்கிரீட் ஆர்ச் ஏதோ ஒன்று ஸ்ட்ராங்காக நிற்கும். அப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு பணப்பொருள் சகல ஐஸ்வர்யத்தோடு வாழணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ரெண்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக அவங்களுக்கு அந்த பணப்பொருள் செல்வாக்கியம் எப்பயுமே குறையாமல் இருக்கும். அதனால்தான் ஒவ்வொரு ராசிக்கும் கேந்திரஸ்தான அதிபதிகளுடைய நம்பரையும் கொடுத்து அந்த தனம் பாக்கு குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியான அந்த கிரகத்தினுடைய எண்ணையும் அதுக்கப்புறம் பாக்கியாதிபதி எண்ணையும் கூட்டி நம்ம ஒரு கெஸ்ஸிங் பண்ணியிருக்கிறோம். இப்படி பண்ணுனா இந்த பகவான்களுடைய அருள் அந்த எண்கள் நல்ல முறையில் நமக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு கணக்கை இதில் நான் கொடுத்துருக்கிறேன். மறுபடியும் தெளிவுபடுத்துகிறேன். நமக்கு தேவை கூட்டுத்தொகை அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு எட்டாம் நம்பர், டபுள் எண் கூட்டுத்தொகை இருபத்தி ஆறு. அப்போ நீங்கள் அங்கே வந்து நாட்டில் எந்த நம்பர் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதை கூட்டி பார்க்குறப்போ நமக்கு இருபத்தாறு வேணும். அதை அதையும் கூட்டுறப்போ நமக்கு எட்டாம் நம்பர் வரணும். இப்போ இதை வச்சு தான் நம்ம முயற்சி பண்ண போகிறோம். மற்ற குழப்பமே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி உங்கள் ராசிக்கான கேந்திரஸ்தானங்கள் அண்டு பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியான நம்பரை கூட்டி கணிச்சு தான் நான் கொடுத்துருக்கிறேன். லாஸ்ட்டில் கூட்டுத்தொகை எண் நமக்கு இப்படி வரணும் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிப்போம். முயற்சி பண்ணி பார்ப்போம். சிறிய முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரட்டும் என்று கூறி அடுத்த பதிவில் வந்து நம்ம மற்ற ராசிக்காரங்களுக்கும் இந்த ஒரு கணிப்பை நம்ம கொடுப்போம். நண்பர்களை, விருப்பம் இருந்தால் பயன்படுத்துங்க, விருப்பம் இல்லாதவர்கள் விட்டு விடுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.